ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வேல்ஸ்டெக் டிவி சேனலில் DOLBY VISION அப்படின்னு என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து ஹெச்டிஆர் ஹை டெஃபினேஷன் ரேஞ்ச் வீடியோன்னா என்ன, அது வந்து ஒரு டிவியில் வந்து எந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி அவுட்புட்டை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டால்பி விஷனில் வந்து இந்த இது வந்து ஹெச்டிஆரில் வந்து என்ன மாதிரியான வேல்யூஸ் ஆட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ ஹெச்டிஆரில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஹை டெஃபினேஷன் ரேஞ்சு சப்போர்ட் பண்ணக்கூடிய டிஸ்பிளேல அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய டிவிகளில் மட்டும்தான் அது ப்ளே ஆகும். இப்போ எனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னுடைய டிவியில் வந்து ஹெச்டிஆர் வீடியோ ஃபார்மேட் சப்போர்ட் ஆகாதுன்னா, இப்போ வந்து ஒரு ஹெச்டிஆர் ஃபார்மேட்டில் ஒரு வீடியோ நான் டெலிகாஸ்ட் பண்ணேன்னா அது என்னோட டிவியில் ப்ளே ஆகாது. அப்போ இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது டால்பி விஷனில் ஒரு ஆப்ஷன் கொண்டு வராங்க. அதாவது டைனமிக் மெட்டா டேட்டா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொண்டு வராங்க. ஸோ இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கஸ்ட் கன்சியூமர் பேஸ்டாக போயிடும். ஸோ இப்போ கன்சியூமர் என்ன மாதிரி டிவி பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கேற்ற ஃபார்மேட்டுக்கு உங்கள் ஹெச்டிஆரை வந்து அந்த கன்வெர்ட் பண்ணிடும். அந்த ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி தான் உங்களுக்கு ப்ளே ஆகும். ஸோ இப்போ வந்து என்னோட டிவியில் வந்து ஹெச்டிஆர் சப்போர்ட் பண்ணினாலும் அது ப்ளே ஆகணும், பண்ணலனா கூட அதுக்கேற்ற மாதிரி என்னோட ஃபார்மேட்டு கன்வெர்ட் ஆகி ப்ளே ஆகணும். ஸோ இதுதான் வந்து DOLBY VISION பண்ணக்கூடிய வேல்யூ. ஸோ இதனால என்ன, உங்களுக்கு ஹெச்டிஆர் சப்போர்ட் பண்ணாத டிவிகளில் கூட, அது ஹெச்டிஆர் சப்போர்ட் பண்ணாத பழைய மாடல் டிஸ்பிளே வச்சுருந்தா கூட அந்த மானிட்டரில் கூட உங்களுடைய ஹெச்டிஆர் வீடியோ ப்ளே ஆகிற மாதிரி DOLBY VISION செட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து டைனமிக் மெட்டா டேட்டா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்து தான் இது மூலமாக நீங்கள் இது வந்து சப்போர்ட் பண்ண வைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து டிஸ்பிளே என்னென்ன விஷயங்கள்ல அட்ஜஸ்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க டிவியில் திரையில தெரியக்கூடிய ஒரு பிளாக் கலர் இருக்குன்னா அந்த பிளாக் கலருடைய லெவல் எப்படி இருக்கணும், பிரைட்னஸ்னா அதோடைய அதிகபட்ச பிரைட்னஸ், அதாவது பீக் பிரைட்னஸ் எந்த அளவுக்கு இருக்கணும், கலர்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு துல்லியமாக டிஸ்பிளே ஆகணும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து வச்சு தான் ஸோ அவங்க இதை கொண்டு வராங்க. சரிங்களா? ஸோ டெக்னிக்கலாக பார்த்தோம்னா ஒரு DOLBY VISION மேக்ஸிமம் எவ்வளோ ரெசல்யூஷன் சப்போர்ட் பண்ணணும்னா அதிகபட்சம் எயிட் கே வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதாவது நம்ம ஃபோர் கே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்ச ஒரு துல்லியமான ஒரு ரெசல்யூஷன் தான். பட் அதை விட ஜாஸ்தியாகவே எயிட் கே ரெசல்யூஷன் வரைக்கும், அதுவும் டுவெல் பிட் கலர் டெப்த் வரைக்கும் மேக்ஸிமம் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் நிட்ஸ் வேல்யூ. அது நிட்ஸ் வேல்யூன்னா என்ன, வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய டிஸ்பிளே இருக்கு இல்லையா, அது மொபைல் டிஸ்பிளேவாக இருக்கட்டும் இல்லை டிவி டிஸ்பிளேவாக இருக்கட்டும், அதில் அதிகபட்ச பிரைட்னஸ், அந்த பிரைட்னஸோடைய யூனிட் தான் என்ன சொல்லுவாங்க, நான் நிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் நிட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் பீக் பிரைட்னஸ் வந்து நம்ம DOLBY VISION சப்போர்ட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கேமட்னு ஒரு ஆப்ஷன் சொல்கிறாங்க. ஸோ கலர் கேமட் வந்து அது வந்து அதோடைய வெர்ஷன் பார்த்தீங்கன்னா R E C two thousand twenty version வரைக்கும் உள்ள கலர் கேமட்ஸை சப்போர்ட் பண்ணுது. ஸோ ரீசெண்டாக உள்ள எல்லா விதமான கலர்ஸும் அது வந்து என்ன பண்ணுதுன்னா மில்லியன்ஸ் ஆஃப் கலர்ஸ் வந்து அது எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ஈவன் ஒரு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுடைய கண்டென்ட் வந்து ஒரு DOLBY VISION கண்டென்ட்டை நான் கொடுக்குறேன். ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு சேனல் வச்சிருக்கேன், என்னுடைய வீடியோ வந்து DOLBY VISION மூலமாக ப்ரொஜெக்ட் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். ஈவன் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற டிவியில் வந்து டால்பி விஷனில் வந்து ஒரு என்னோட வீடியோ வந்து ஒரு எயிட் கே ரெசல்யூஷனில் நான் டிஸ்பிளே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்கள் டிவியில் வந்து ஒரு ஃபோ ஃபோர் கே ரெசல்யூஷன் வரைக்கும் தான் சப்போர்ட் பண்ணுது, இல்லை அதுக்கும் கம்மியாக ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன் தான் சப்போர்ட் பண்ணுது. உங்களுக்கு எயிட் கே சப்போர்ட் பண்ணலைன்னா கூட அது வந்து ப்ளே ஆகும். என்னோட வீடியோ எயிட் கேல வந்து ஹையஸ்ட் ரெசல்யூஷனில் இருந்தால் கூட உங்களுடைய டிவிக்கு தகுந்த மாதிரி அது கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இதுதான் டால்பி விஷனுடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ இது கன்சியூமர் பேஸ்டாக இருக்கிறதுனால தான் இது நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு நல்ல என்ன சொல்கிறது கன்சியூமர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடலாக ஒரு ஒரு டெக்னிக்கல் டிசைனாக அது வந்து இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பல மாறுதலுக்கு இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை எடுத்து வர போகிறாங்க. So thank you.